சுற்றிலும் டவுன் பகுதிகள், அடர்ந்த காடு என்ற பேச்சுக்கே இடம் கிடையாது. இப்படிப்பட்ட மயிலாடுதுறையில் திடீரென சிறுத்தை நடமாடியதாக கூறினால் யார்தான் நம்ப முடியும்? நீங்கள் நம்பலைனாலும் அதுதான் நெசம் என்பது போல சிறுத்தை உலாவிய சிசிடிவி காட்சியை பார்த்த பின்னர்தான் வேகம் எடுத்தது தற்காப்பு நடவடிக்கைகள். சிறுத்தைகளுக்கு உருவத்தில் சிறிய குழந்தைகள் எளிதான இலக்கு என்பதால் சுற்று வட்டாரத்தில் 7 பள்ளிகளுக்கு விடுமுறை அறிவித்தது மாவட்ட நிர்வாகம். 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு எழுதும் குழந்தைகளும் வனத்துறை, தீயணைப்புத்துறை, போலீசார் என மூன்றடுக்கு பாதுகாப்போடு பள்ளி சென்று திரும்புகிறார்கள். இத்தனை பிரச்சனைகளுக்கும் காரணமான அந்த சிறுத்தை முதலில் செம்மங்குளம் பகுதியில் முகாமிட்டிருந்தது. பின்னர் சுமார் 3 கிலோமீட்டர் தூரம் நகர்ந்து ஆரோக்கியநாதபுரம் பகுதியில் பதுங்கியுள்ளதாக கண்டறியப்பட்டுள்ளது. இதனால் அப்பகுதியில் வனத்துறையினர் முகாமிட்டுள்ளனர். மேலும் சிறுத்தையின் கால் தடம் கண்டுபிடிக்கப்பட்டு மார்க் செய்யப்பட்டுள்ளது. ஒலிபெருக்கி மூலம் பொதுமக்கள் பாதுகாப்பாக இருக்க அறிவுறுத்தப்பட்டுள்ளது. திருச்சி மண்டல தலைமை வன பாதுகாவலர் சதீஷ், நாகப்பட்டினம் மாவட்ட வன அலுவலர் அபிஷேக் தோமர் ஆகியோர் சிறுத்தையின் கால் தடத்தை வைத்து சாட்டிலைட் புகைப்படம் மற்றும் கூகுள் மேப் கொண்டு ஆய்வு செய்தனர். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த வனத்துறை அதிகாரிகளிடம் பொதுமக்களின் பாதுகாப்பு குறித்து கேள்வி எழுப்பப்பட்டது. இதற்கு விளக்கமளித்த அவர், சிறுத்தையை தொந்தரவு செய்யாமல் பொதுமக்கள் ஒத்துழைப்பு வழங்குவதே எளிதான வழி என கூறினார்.
சிறுத்தையோட நடமாட்டத்தை கண்காணிக்கவும், சிறுத்தை வந்து அதோடைய மூமெண்ட் வந்து தொடர்ச்சியாக வந்து இப்போ மானிட்டர் பண்ணிகிட்ருக்கோம். இப்போ வரைக்கும் வந்து ஒரு நேற்று பார்த்த இடத்துலேருந்து சிறுத்தையானது வந்து ஒரு 3 கிலோமீட்டர் தள்ளி இங்கே ஈராக்களி தெரு அப்படிங்கிற ஒரு ஸ்பாட்டுக்கு வந்திருக்கு. இது ஒரு என்ன சொல்கிறதுனா ஒரு சின்ன ஒரு ப்ரொசோஃபீஸ் இருக்கிற ஒரு வனம் மாதிரியே இருக்கும், ஒரு திக்கெட்ஸுன்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த இடத்துல வந்து இப்போ காலையில் வந்து இதோட பக்மார்க்ஸ் எல்லாத்தையும் பார்த்துருக்கோம். இது போக வந்து நம்ம வைல்ட் லைஃப் வார்டன் ப்ளஸ் நம்ம வெட்டினரி டாக்டர் எல்லாமே இங்கே இருக்காங்க, கால்நடைத்துறை மருத்துவர் இதெல்லாம். இவங்க நம்ம வந்து கண்டினியூஸாக இங்கே இருக்கிற சிறுத்தையோட நடமாட்டத்தை வந்து பார்த்துட்ருப்பாங்க. சிறுத்தையோட நடமாட்டத்தை பார்க்குறதுக்காக நம்மக்கிட்ட இருக்கிற கேமரா ட்ராப்புங்கிறது வந்து வைக்க போகிறாங்க. ஆல்ரெடி வந்து 6 கேமரா ட்ராப்ஸ் வந்து டிஸ்பிளேஸ்ட், இன்னொரு 10 கேமரா ட்ராப் வந்து டிஃப்ரெண்ட் பிளேஸில் வச்சு நடமாட்டத்தை எந்த இடத்துல வந்து அக்யூரேட்டாக இருக்குன்னு பார்த்துட்டு அதற்கு தகுந்த மாதிரி தொடர் நடவடிக்கை மேற்கொள்வாங்க. பப்ளிக் வந்து ரொம்ப பேனிக் ஆக தேவையில்லை, ஏன்னா டிக்கெட்ஸில் தான் இருக்குது. இது பொதுவாக வந்து லெப்பர்டுங்கிறது வந்து மனிதர்களை வந்து அவாய்ட் பண்ணுமே தவிர மனிதர்கள் கூட உள்ளே போய் இது பண்ணாது. ஸோ மேக்ஸிமம் அது அவாய்ட் பண்ண தான் பார்க்கும். நம்ம ஹியூமன் பார்த்தா அதை அவாய்ட் பண்ணிவிட்டு அந்த இடத்த விட்டு போக தான் பார்க்கும். இருந்தாலும் நம்ம ஒரு முன்னெச்சரிக்கையாக வந்து இரவில் இந்த பக்கத்தில் இருக்கிறவங்க வெளியில் தூங்குறதை மட்டும் தவிர்க்கணும்.
பொதுமக்கள் ஆபத்துக்களை தவிர்ப்பதற்காக இரவு நேரங்களில் தனியாக வெளியே நடமாடாமல் இருக்கவும், வீட்டிற்கு வெளியே படுத்து உறங்குவதை தவிர்க்கவும் அறிவுறுத்தப்பட்டுள்ளனர்.